Hello friends, punch needle வந்து கற்றுக்குறீங்களா? எந்த நீடில் வாங்குறதுன்னு உங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்கா? ஸோ அதுக்கான ஒரு தெளிவான வீடியோ தான் இந்த வீடியோ. punch needle வந்து இது ஒரு பேக்கு. இந்த பேக் பார்த்திங்கன்னா எல்லா அமேசான்லேயும் கிடைக்கும், அப்புறம் நார்மலாக ஸ்டேஷ்னரி ஷாப்லேயும் கிடைக்கும். இந்த நீடில் வந்து வாங்கிக்கோங்க. punch needle கேட்டிங்கனாவே நீங்கள் உங்களுக்கு வந்து நீடில் வந்து தருவாங்க. இந்த 3 நீடிலும் சேர்ந்தது தான் ஒரு பேக்கு. இது கூடவே 2 த்ரெட்டர் வந்து வந்துடும். அட்டாச் பண்ணி இந்த 2 த்ரெட்டரும் அது கூடவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த punch needle work பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. இதில் ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நீடில் வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது நீடில் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஹேண்டில் பண்ணுறது வந்து நம்ம ரொம்ப ஸ்மூத்தாகவே ஹேண்டில் பண்ணால் இது வந்து ரொம்பவே ஒர்த்தபிளான ஒரு punch needle தான். punch needle வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைப்ஸ் ஆஃப் punch needle வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம பஞ்ச் பண்ணும்போது இந்த இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீல் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும்தான் கொஞ்சம் ஸ்டக் ஆகுது. இந்த நீடிலோட மைனஸ் ஃபீட்பேக் அப்படின்னு பார்த்தோமா, இந்த ஸ்டீல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்போது, அதாவது பஞ்ச் பண்ணிகிட்டே வரும்போது நமக்கு சீக்கிரமாக லூஸ் ஆகிடுது. இது வந்து கொஞ்சம் க்ரிப்பாக கொடுத்துருந்தா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நமக்கு. அது மட்டும்தான் இந்த நீடிலில் வந்து ஒரு மைனஸான ஃபீட்பேக்னால் இது மட்டும்தான். இதையுமே நம்ம ஜுவல்லரி மேக்கிங் கட்டர் அந்த மாதிரி ஏதாவது வச்சு டைட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஹேண்டில் பிடிச்சி ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய நீடில்னு பார்த்தோமா இந்த ஸ்ப்ரிங் டைப் நீடில் தான். உட்டனில் இருக்குது, அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டீலில் இருக்குது, நிறையா டைப்பில் வந்து punch needle வந்து நமக்கு இருக்குது. ஆனால் ஸோ இன்னொரு நீடில் வந்து நான் அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன். இது காஸ்ட் வைஸும் கொஞ்சம் அதிகம்னு பார்த்தோமா ஒரு 500 மேலே வந்து இந்த நீடில் இருந்தது. ஸோ இது வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த 2 நீடில் கம்பேர் பண்ணும்போது என்ன டிஃப்ரென்ஸான இதுனா, நம்ம இவ்வளோ நீடிலும் வந்து இதில் கொடுத்துருக்குற அவ்வளோ நீடிலும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ பிகினராக இருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு காமிச்சோம் இல்லைங்களா, அந்த நீடிலே ஓகேவாக இருக்கும். நிறைய நீடில் காட்டுவாங்க. ஸோ நம்ம எது வாங்குறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்கும். ஸோ அது கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நீடில் தான் அது. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு டைப் நீடில் பார்த்தோமா, இது வந்து நிறையா இந்த யான்ஸ் எல்லாம் சுற்றி வைப்போம்ல, அதுக்காக பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. கலர் கலராக வந்து நிறையா யான் சுற்றுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு த்ரெட்டு சுற்றி வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு டைப் ஆஃப் நீடில். இது வந்து உட்டன் நீடில். இந்த உட்டன் நீடில் என்னென்னா நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம அதாவது அந்த ஸ்ப்ரிங் டைப் பஞ்ச் நீடிலில் யூஸ் பண்ணிவிட்டு இந்த உட்டன் நீடில் யூஸ் பண்ணும்போது என்ன மைனஸ்னால், உட்டன் நீடில் வந்து நமக்கு ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கொஞ்சம் ரஃப்பாக தெரியும். ஆனால் ஒன்ஸ் பழகிட்டோம் உட்டன்லேயே அப்படின்னா ரொம்பவே யூஸ் ஆகும். ஆனால் நான் வாங்கின நீடில் வந்து இந்த பஞ்ச் நீடிலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ இது வந்து பெரிய பெரிய உள்ளன் யான் இருக்கு இல்லைங்களா, அது யூஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த உள்ளன் நீடில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு பாக்ஸில் வந்து நிறைய நீடில்ஸ் வந்து இருந்தது. ஸோ இந்த 2 டைப் நீடிலும் நமக்கு வந்து யூஸாக இருக்கும்.
இந்த ரெண்டு நீடிலும் என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து அக்லரிக் யான் யூஸ் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து நார்மலான உள்ளன் யான் யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது summer love brand thread use பண்ணுறோம் இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து இந்த ரெண்டு நீடில் யூஸாக இருக்கும். இது ரெண்டுலேயுமே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ண என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தோமா, இது வந்து நமக்கு ரொம்ப சாஃப்டாக கிளாத்தில் வந்து இறங்கலை, கொஞ்சம் நம்ம ரஃப் பண்ணி கீழே இறக்குற மாதிரி பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி நீடில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். சில்க் த்ரெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று இருந்தால் போதும். ஸோ காஸ்ட் வைஸ் அதிகம், நமக்கு நிறைய கன்ஃபியூஸ் ஆகும். ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ நீடில்ஸும் நமக்கு தேவையில்ல. ரொம்ப சிம்பிள் அண்ட் நீட்டாக நீங்கள் வந்து அந்த பிளாஸ்டிக் பஞ்ச் நீடிலே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் உட்டனில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு சைஸ் ஆஃப் கரெக்டாக வந்து அந்த அக்லரிக் யான் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைன்னா நீங்கள் நிறைய டைப் ஆஃப் வாங்கிக்கலாம்.